சகோதரர்களே, இன்றைய வேலைவாய்ப்பை பற்றிய தகவல். அஞ்சல் துறையில் நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்தியா போஸ்டில் காலியாக உள்ள ஜிடிஎஸ், பிபிஎம், ஏபிபிஎம் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. காலியாக உள்ள நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு இடங்களுக்கு இன்று முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை W W dot India post G D S online dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்பப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பினை சகோதர சகோதரிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இது போன்ற இன்னும் கூடுதல் செய்திகள் தர இருக்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க.